Muppaththu moovar amararkku mun senru kappam thavirkkum kaliyae thuyilezhaay seppamudaiyaay thiraludaiyaay setraarkku veppam kodukkum vimala thuyilezhaay seppenna men mulai sevvaay siru marungul Nappinnai nangai thiruvae thuyilezhaay Ukkamum thattoliyum thandhun manaalanai ippodhae emmai neeraattaelor empaavaay ippodhae emmai neeraattaelor empaavaay.
அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையடாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. கோபிகா பாவனையிலே பாவை நோன்பை தொடங்கி இருக்கக்கூடிய ஆண்டாள் கண்ணபிரானை அடைந்திருக்கிறாள். 19வது பாசுரத்திலே கண்ணபிரானையும் நப்பின்னை பிராட்டியும் சேர்த்து எழுப்பினார்கள். அப்படி எழுப்பும் பொழுது தத்துவம் தகவு அன்று, தத்துவம் அன்னு தகவு, இது அவனுடைய பிரிவை நீ ஆத்தகில்லாய் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆனால் இது நீ பண்ணக்கூடிய காரியம் உன்னுடைய தகுதிக்கு சேராது என்று கொஞ்சம் நப்பின்னை பிராட்டியை குறித்து அதிகப்படியான வார்த்தைகளை சொல்லிவிட்டார்கள். நப்பின்னை பிராட்டி இந்த விஷயங்களை எல்லாம் நன்றாக கேட்டுக்கொண்டாள். சரி, காரியம் சமயம் பார்த்து கண்ணபிரானிடத்திலே சிபாரிசு செய்து இவர்கள் காரியத்தை தலை கட்டுவோம் என்று அவள் காத்து கொண்டிருந்தாள். ஆனால் கண்ணபிரானுக்கு என்ன, இவர்கள் பிராட்டியினிடத்திலே இப்படி வார்த்தை சொல்லிவிட்டார்களே, பெருத்த அபச்சாரப்பட்டு விட்டார்களே, அதனால் இவர்கள் பிராட்டியினிடத்திலே மன்னிப்பு கேட்கும் வரை நாம் இவர்களுக்கு காரியம் செய்ய மாட்டோம் என்று அவனும் பேசாமல் இருந்தான். இருவரும் பேசாமல் இருந்தார்கள். இதை உணர்ந்தார்கள் வெளியிலே இருக்கக்கூடிய கோபிகைகள். மறுபடியும் இந்த பாசுரத்திலே, இந்த 20வது பாசுரத்திலே கண்ணபிரானையும் நப்பின்னை பிராட்டியும் சேர்த்து எழுப்புகிறார்கள். Muppaththu moovar amararkku mun senru kappam thavirkkum kaliyae thuyilezhaay செப்பமுடையாய் திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலெழாய் செப்பன்னமென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். கண்ணபிரானை எழுப்பும் பொழுது என்ன சொல்லி எழுப்புகிறார்கள்? முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். 33 கோடி தேவர்கள் என்று நாம் சொல்கிறோமே, அது 33 தேவர்கள். ஒவ்வொரு தேவர்களுக்கு உடைய ஆளுகையிலேயும் 1 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். இது என்ன கணக்கு? எண்மர் பதினொருவர் ஈரருவர் ஓரிருவர் என்று ஆழ்வார்களுடைய பாசுரங்கள். அஷ்ட வசுக்கள் எண்மர், ஏகாதச ருத்ரர்கள் பதினொருவர், துவாதச ஆதித்யர்கள் ஈரறுவர், 2 அஸ்வினி தேவர்கள் ஓரிருவர் என்ன இது 33 தேவர்கள். அந்த முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, அவர்களுக்கு முன்னால் சென்று, கப்பம் தவிர்க்கும் கலியே. கப்பம் என்னால் நடுக்கம், வடமொழியிலே கம்பம் என்று சொல்லுவார்கள், அது தமிழிலே கப்பம் என்று ஆகிறது. அவர்களுடைய நடுக்கத்தை தீர்க்கும் கலியே, மிடுக்கை உடையவனே துயிலெழாய் என்று சொன்னார்கள். இந்த வரிக்கு அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அவர் வியாக்கியானம் சாதித்தார். எப்பேற்பட்ட வியாக்கியானம், 7-8 விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகிறார். இந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பாவம் என்ன என்பதை காட்டுகிறார். நீ அனுகிரகம் செய்ய வேண்டுமானால் 33 கோடி பேர் வந்தால்தான் நீ அனுகிரகம் பண்ணுவாயா? 5 லட்சம் குடி பஞ்ச லட்சம் குடிப்பெண்கள் நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாயா? தேவர்களுக்கு தான் அனுகிரகம் பண்ணுவாயா? மனிதர்களுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாயா? அமரருக்கு தான் அனுகிரகம் பண்ணுவாயா? அமரர் என்னால் சாகாவரம் பெற்றவர்கள், உன்னை பிரிந்தால் ஒரு நொடி கூட நாங்கள் வாழ மாட்டோம், தரித்திருக்க மாட்டோம், எங்களுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாயா? அதற்கு மேலே பிரயோஜனாந்தர பரருக்கு தான் நீ அனுகிரகம் பண்ணுவாயா? உன்னை தவிர வேறு பிரயோஜனங்களை கேட்பவர்களுக்கு தான் நீ அனுகிரகம் பண்ணுவாயா? உன்னையே பரம பிரயோஜனமாக கேட்கக்கூடிய எங்களுக்கு அனுகிரகம் பண்ண மாட்டாயா? இது போன்று அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பாவத்தை படிப்படியாக காட்டிக்கொண்டே போகிறார் நாயனார். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் செப்பமுடையாய். செப்பமுடையாய் என்னால் என்ன அர்த்தம்? ஆர்ஜவம் உடையவனே. நன்னா இருக்கு உன்னுடைய ஆர்ஜவம். எங்களை நேற்று வர சொல்லிவிட்டு இப்பொழுது நாங்கள் வந்திருக்கிறோம், ஆனால் நீ வாயை திறக்க மாட்டேன் என்கிறாய். இதுதான் உன்னுடைய ஆர்ஜவமா? இதுதான் உன்னுடைய நேர்மையா? செப்பமுடையாய் திரளுடையாய். திரளுடையாய் என்னால் ஆற்றல் உடையவனே.
நன்றாக இருக்கிறது உன்னுடைய ஆற்றல். உன்னுடைய ஆற்றலை எல்லாம் வீரத்தை எல்லாம் எங்கு காட்ட வேண்டும்? விரோதிகளிடத்திலே காட்ட வேண்டும். ஆனால் நீ எங்கே காட்டுகிறாய்? அபலை பெண்களால எங்களிடத்திலே காட்டுகிறாய். திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா. செத்தார் விரோதிகளுக்கு அப்படியே ஒரு நெருப்பு போலே அவர்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய எம்பெருமானே, உன்னுடைய அந்த வெப்பத்தை நீ யாருக்கு கொடுக்க வேண்டும்? விரோதிகளுக்கு கொடுக்க வேண்டும். அவர்களிடத்திலே உன்னுடைய வீரத்தை காட்ட வேண்டும். ஆனால் எங்களிடத்திலே நீ உன்னுடைய வெப்பத்தை கொடுக்கிறாய். இது இதற்கா பிரயோஜனம்? நீ அவர்கள் விரோதிகளைத்தானே சுட்டரிக்க வேண்டும் உன்னுடைய வெப்பம். ஆனால் எங்களை சுட்டரிக்கிறதே, எங்களுக்கு நீ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி விரோதிகளுக்கு அந்த வெப்பத்தை கொடுத்தாலும் எம்பெருமான் விமலனாக இருக்கிறான், எந்த தோஷமும் தட்டாதவனாக இருக்கிறான். செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலெழாய் என்று கண்ணபிரானை எழுப்பினார்கள் முதல் பாதியிலே. இரண்டாவது பாதியிலே நப்பின்னை பிராட்டியை எழுப்புகிறார்கள். செப்பன்னமென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். செப்பு போன்ற திருமுலை தடங்களை உடையவளும் சிவந்த வாயை உடையவள் செவ்வாய் சிறுமருங்குல் சிறிய மருங்குல் பிரதேசத்தை உடையவள் நப்பின்னை நங்காய் பரிபூர்த்தி உடைய நப்பின்னாய் திருவே துயிலெழாய். திருவே என்னால் என்ன அர்த்தம்? திரு என்னால் பெரிய பிராட்டிக்கு தானே திரு என்ன பெயர். நப்பின்னை பிராட்டி என்பவள் நீலாதேவியருடைய அவதாரம் ஆயித்தே, இவளை எப்படி திரு என்று சொல்லலாம் என்றால், பெரிய பிராட்டியார் பண்ணக்கூடிய அந்த புருஷகாரமாகிற காரியத்தை இந்த அவதாரத்திலே நீதானே செய்து கொண்டிருக்கிறாய். அப்படியானால் நீதான் எங்களுக்கு திரு. எங்களை புருஷகாரம் பண்ணி சேர்த்து வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. நீதான் இந்த அவதாரத்திலே பிரதான மகிழ்ச்சியாக இருக்கிறாய் கண்ணபிரானுக்கு. அப்படியானால் இந்த திரு பண்ணக்கூடிய காரியத்தை நீதான் பண்ண வேண்டும். பண்ணி எங்களை கண்ணபிரானோடு சேர்த்து வைக்க வேண்டும். நப்பின்னனங்காய் திருவே துயிலெழாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை. எங்களுக்கு நோன்புக்கு வேண்டிய உக்கம் தட்டொளி. உக்கம் என்னால் விசிறி, தட்டொளி என்றால் கண்ணாடி. இன்றைக்கும் நாம் திருவில்லிபுத்தூரிலே சென்று ஆண்டாளை சேவித்தோமானால் ஆண்டாள் சன்னதிக்கு நேராக ஒரு கண்ணாடி வைத்திருப்பார்கள். தட்டொளி, தட்டிலே ஆண்டாளுடைய அந்த பிரதிபிம்பமானது அந்த தட்டிலே தெரியும். அப்படி உக்கமும் தட்டொளியும் தந்து, அதற்கு மேலே நோன்புக்கு வேண்டிய வஸ்துக்களை எல்லாம் கேட்டார்கள். இவர்களுக்கு என்று வேண்டிய ஒரு வஸ்து அதை கேட்கிறார்கள். உன் மணாளனையும் தந்து, கண்ணபிரான் எங்களுக்கு வேண்டிய வஸ்து, அவனையும் நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டும். கொடுத்து இப்போதே எம்மை நீராட்டு, கண்ணபிரான் எங்கள் மீது ரொம்ப கோபத்தோடு இருக்கிறான், உன்னிடத்திலே நாங்கள் அபச்சாரப்பட்டு விட்டோம் என்று. அந்த அபச்சாரத்துக்கெல்லாம் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அதனால் திருவே என்று சொல்லி மன்னிப்பு கேட்டார்கள். ஆனால் கண்ணபிரானுக்கு கோபம் தீர்ந்ததா என்று எங்களுக்கு தெரியவில்லை. அவனுடைய கோபத்தை தணித்து அவனுடைய அந்த கருணை என்கிற குணத்தை வெளியிலே கிளம்பச் செய்து அந்த கருணை மழையாலே நீங்கள் இருவருமாக சேர்ந்து எங்களை நீராட்ட வேண்டும், இப்போதே எம்மை நீராட்டு என்று இந்த பாசுரத்திலே மறுபடியும் நப்பின்னை பிராட்டியையும் கண்ணபிரானையும் சேர்த்து எழுப்புகிறார்கள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்கக்கூடிய திவ்ய தேசம் அது காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய திருப்பாடகம், அந்த பாண்டவதூதர் சந்நிதி. அந்த எம்பெருமான் இங்கே உணர்த்தப்படுகிறார் என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். பாண்டவதூதர் என்னால் அந்த எம்பெருமான் சேவை சாதிக்கக்கூடிய அழகு அது எப்படி இருக்கிறது என்னால் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. தூது போக வேண்டும் துரியோதனிடத்திலே என்று சொன்ன பொழுது யார் போவது என்னால் கண்ணன் நான் போகிறேன் என்று. ரொம்ப சாதாரணமான காரியம், பெரியவர்கள் அந்த அப்படிப்பட்ட காரியத்தை பண்ணவே மாட்டார்கள். ஆனால் அடியவர்களுக்காக அவன் தூது போனான். பாண்டவர்கள் எல்லாரும் அமரர்கள் தானே, தேவர்களுடைய பிள்ளைகள் தானே ஒவ்வொருவரும். அதனால் அமரர்க்கு முன் சென்று அவர்களுடைய கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், அவர்களுடைய நடுக்கத்தை எல்லாம் தீர்த்தான் இந்த பாண்டவதூதன். அதற்கு மேலே செப்பமுடையாய் திரளுடையாய், அங்கே என்ன ஆற்றலை அவன் காட்டினான் பாண்டவதூதன். அங்கே மலர்களை பொய்யாசனமிட்டு மலர்களை கொண்டு அவனை முடித்துவிட வேண்டும் என்று துரியோதனன் பார்க்கின்ற காலத்திலே அவன் பெரிய விஸ்வரூபத்தை எடுத்து அத்துணை பேருக்கும் அவன் சேவை சாதித்தானே. அப்படி திரளுடையாய் செத்தார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா, அப்படி அவன் அந்த இடத்திலே விரோதிகளான துரியோதனாதிகள் அவர்களுக்கு எப்பேற்பட்ட வெப்பத்தை கொடுத்தான். அரவணில் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டமூடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் என்று திருமங்கையாழ்வார் பாடுகிறார். அப்படிப்பட்ட அந்த பாண்டவதூத பெருமாள் திருப்பாடகம் என்கிற திவ்ய தேசம் இந்த பாசுரத்திலே உணர்த்தப்படுகிறது. தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.